தூத்துக்குடி அருகே உள்ள குமாரகிரி பஞ்சாயத்து பகுதியை மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கூட்டாம்புளி விவசாய சங்க தலைவர் பட்டு முருகேசன் மற்றும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விவசாய அணி திமுக செயலாளர் VPR Suresh தலைமையில் திமுகவினர் உள்ளிட்ட கிராம மக்கள் குமரகிரி கிராம சபை கூட்டம் நடத்த பகுதியில் தரையில் பாய் விரித்து உள்ளிருப்பு போராட்டத்தால் பரபரப்பு. தூத்துக்குடி மாநகராட்சியுடன் தூத்துக்குடி அருகே உள்ள 7 கிராம பஞ்சாயத்துகளை இணைத்து தமிழக அரசு இதழில் வெளியிட்டுள்ளது. இதற்கு பல்வேறு பஞ்சாயத்து பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், வரி உயர்வு உள்ளிட்டவைகள் காரணமாக தாங்கள் கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படும், எனவே மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குமாரகிரி பஞ்சாயத்து பகுதியில் கிராம சபை கூட்டம் இன்று தூத்துக்குடி குமாரகிரி ஊராட்சி ஒன்றிய பகுதி சேவை மைய பகுதியில் வைத்து நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கூட்டாம்புளி, சவேரியார்புரம், சிறுபாடு, திருமலையாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பஞ்சாயத்தை மாநகராட்சியுடன் இணைத்தால் தங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம், இலவச வீடு கட்டும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் பாதிக்கப்படும், மேலும் பல மடங்கு வரி உயர்வு ஏற்பட்டு தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், எனவே தங்கள் பஞ்சாயத்தை மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் கிராம சபை கூட்டத்தில் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் தீர்மானம் நிறைவேற்ற கோரிக்கை விடுத்தனர். கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அரசு அலுவலர்கள் கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்காததை தொடர்ந்து தூத்துக்குடி குமாரகிரி ஊராட்சி ஒன்றிய சேவை மையத்தில் கூட்டாம்புளி விவசாய சங்க தலைவர் பட்டு முருகேசன் மற்றும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக விவசாய அணி செயலாளர் VPR Suresh தலைமையில் குமாரகிரி, கூட்டம்புளி, திருமலையாபுரம், சிறுபாடு உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் தொடர்ந்து தரையில் படுத்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தங்கள் குமாரகிரி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கிராமங்களான கூட்டாம்புளி, திருமலையாபுரம், சிலுவைபுரம், சிறுபாடு, சவரியார்புரம் உள்ளிட்ட விவசாய கிராமங்களை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது, அவ்வாறு இணைத்தால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் யாரும் கையெழுத்திடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அரசு அதிகாரிகள் எந்தவித தீர்மானத்தையும் நிறைவேற்றாமல் திரும்பிச் சென்றனர்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
என் பேர் பட்டு முருகேசன், கூட்டாம்புளி விவசாய சங்க தலைவர். இன்று மகாசபை கூட்டம் குமாரகிரி பஞ்சாயத்தில் ஜோதி நகரில் கூட்டம் நடைபெறும் என்பது தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் எங்கள் கிராம மக்கள் நாங்கள் அனைவரும் கூட்டத்துக்கு கலந்து கொண்டோம். கூட்டம் 11 மணிக்கு ஆரம்பித்தார்கள். கூட்டத்துக்கு வந்த அதிகாரிகள் யூனியன் ஆஃபீஸில் ஒரு லேடி மேடம் வந்தாங்க. பஞ்சாயத்து கிளார்க்கு வேற எந்த அதிகாரியுமே வரல. கூட்டம் ஆரம்பித்து நாங்கள் எங்கள் கோரிக்கையை நாங்கள் கொடுத்தோம். எங்களுக்கு வந்து என்ன எங்கள் கோரிக்கைன்னா, அரசு வந்து மாநகராட்சியை எங்கள் பஞ்சாயத்தை எடுத்திருக்காங்க. அரசு ஒரு 120 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டயத்துக்குள்ள ஏற்பு தெரிவிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் ஊர் மக்கள் இன்னைக்கு வந்து மகாசபை கூட்டத்தில் தீர்மானம் ஏற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் மனு கொடுத்தோம். நாங்கள் கொடுத்த கோரிக்கையை அவங்க ஏற்கலை. அந்த தீர்மானம் அவங்க எந்த தீர்மானமே நோட்டில் எழுதலை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் தீர்மானத்தை ஏற்ற முடியாதுன்ட்டு அப்போ வீடியோ சொன்னாங்கன்ட்டு வீடியோ ஆஃபீஸுக்கு போனோம்ன்ட்டு போயிட்டாங்க. காவல்துறையும் அவங்க எங்ககிட்ட இருந்தாங்க. எங்கள் குமாரி பஞ்சாயத்தில் நாங்கள் ஒரு சின்ன கிராமம், குட்டு கிராமம், 5 ஊர், கூட்டாம்புளி, சில்பாடு, சபரியாபுரம், கோடமா, திருமலையாபுரம், இந்த 5 ஊரை தான் நாங்கள் தனி பஞ்சாயத்தாக, சிலுவைபுரம் பஞ்சாயத்தாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எங்கள் கோரிக்கை. நாங்கள் அரசுக்கு கொள்கைக்கு உட்பட்டு தான் நாங்கள் அதை அமைதியாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம். நாளை நாங்கள் ஒரு எங்கள் கிராமத்தில் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். முடித்து விட்டு காவல்துறை பெருமிதம் வாங்கியிருக்கோம். அமைதியான முறையில் அரசுக்கு எந்த இடையூறு இல்லாத அளவுக்கு, பொதுமக்கள் என்ற அளவுக்கு நாங்கள் எங்கள் அறப்போராட்டம் நடத்துகிறோம். நாளைக்கு வந்து நாங்கள் போராட்டம் நடத்தி மனு மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்க சம்மதிக்கிறோம். இன்னைக்கு நடந்தது வன்மையாக கண்டிக்கக்கூடிய அதிகாரிகளை இன்று வந்து நாங்கள் கூட்டத்துக்கு வந்து போது மனு தீர்மானம் வாசித்தாங்க.
இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
அஜெண்டாவை தரவில்லை. அமௌண்ட் எந்த ஒரு பஞ்சாயத்தில் 1 கோடி 7 லட்சத்துக்கு வேலை நடந்ததாக தீர்மானம் சொல்ற வாசித்தாங்க. அஜெண்டா தரல. தீர்மானம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளல யாருமே. அடுத்த தீர்மானமே அவங்க எதுவுமே வாசிக்கல. நாங்கள் சொல்ற கோரிக்கை எழுதலை. ஒரு வீடியோ கூப்பிட்டாங்கன்ட்டு நோட்டை கொண்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இது வரைக்கும் அவங்க நான் கூட்டம் நடந்து 11 மணி, அவங்க போனது மணி 1 மணி, மணி 5 மணி ஆகும். நாங்கள் இன்னும் இங்கே தான் இருக்கிறோம். ஊர் மக்கள் எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கோம். இது வரைக்கும் வரல. அவங்கள எதிர்பார்த்து இங்கே இருக்கோம். மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு நாங்கள் இதை கொண்டு செல்லுங்கிற நோக்கத்தில் இங்கே செயல்படுகிறோம். எங்களுக்கு அரசு விதிப்படி நாங்கள் இதுவரைக்கும் அறப்போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதிகாரிகள் எங்களுக்கு வேணும் என்று செய்கிறார்களோ தெரியவில்லை. மேல உத்தரவு வரும் சொல்றாங்களோ தெரியவில்லை.
இப்போ உங்கள்ட்ட வந்து அதிகாரி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
இதுவரைக்கும் வரல. நாங்கள் மாவட்ட ஆட்சியர் வரும் வரைக்கும் இங்கே நாங்கள் இருக்கிறதாக இந்த கிராமத்தில் நடந்த இடத்தில் ஜோதி நகரில் நான் போட்ட இடத்துல உட்கார்ந்துருக்கோம். இது வரைக்கும் வரல. வர்றது வரைக்கும் இங்கே தான் நாங்கள் இருப்பதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளோம்.
கிராம சபை கூட்டம் நடந்து.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.